வாட்டரை வந்து மேக்ஸிமம் ரீயூஸ் பண்ண பாருங்கள் தண்ணியை. பணத்தை தேக்கு மரப்பெட்டியில் வைங்க. பெரிய மனிதர்களுக்கு, பெரிய மனிதர்கள்னா வயசான மனிதர்களுக்கு மரியாதை கொடுங்க. டிவி இல்லாமல் தான் சிறப்பு. அதில் ட்ராமா மட்டும் பார்க்காதீங்க. குடிக்கிறது, ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறது, சிகரெட் குடிக்கிறது வந்து மனிதனுக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கும். அதுபோல் ஆட்கள் இருந்தாங்கன்னா திருத்துங்க. திருந்தலைன்னா அவங்கள விட்டு ஒதுங்கிடுங்க. உங்கள் கணவர் அப்படி இருக்காருன்னா, உங்கள் மனைவி அப்படி இருக்காங்கன்னா அதை நான் ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் அடுத்தவங்களுடைய பர்சனல் மெசேஜஸை ரீட் பண்ணாதீங்க. அதாவது வந்து எஸ்எம்எஸ், வாட்ஸ்அப் மெசேஜஸ், ஃபோன் இருந்ததுன்னா அப்படின்னு எடுத்து பார்க்கலாம், யார்கிட்ட பேசியிருக்காங்க. அது வந்து மனநோய், மனநிலை பாதிக்கப்பட்டவன் தான் அந்த வேலையை பண்ணுவான். ஆறறிவு படித்தவன் அந்த வேலையை பண்ண மாட்டான். நிறைய பேருக்கு இந்த ஹேபிட் உண்டு. ஏதாவது ஃபோன் வந்தாலும் டக்குன்னு யார் கூப்பிட்றாங்க, பக்கத்தில் உட்காந்துருப்பான், உடனே எட்டி பார்ப்பான். யாரோ யாரையோ கூப்பிட்டு போட்டுப்பான், நமக்கு என்ன, நம்ம போன வேலை என்னவோ அதை பார்த்துட்டு வரணும். நம்ம வந்து வெட்டியாக இருக்க வரான்னா இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கெட்டியாக பிடிச்சிங்க.